வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று வந்து வேல்சாமி சித்தர் கோயிலேருந்து ஒரு பதிவு உங்களுக்காக பண்ணுறோம். இது வந்து இப்போ நம்ம சிதம்பரத்தில் இருக்கோம். சிதம்பரத்துலேருந்து உங்களுக்காக அந்த பதிவு பண்ணுறோம். சிறுநீரக கல், இந்த பித்த பையில கல், இதை வந்து எப்படி எளிதாக வந்து வெளியேற்றுறது இல்லை வந்து இது பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இதுக்காக நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல லட்ச ரூபாய் செலவு பண்ணுறாங்க. உடம்பை வந்து துளையிட்டு அதுலேருந்து நீக்கிறதுக்காக இது பண்ணுறாங்க, உடலையும் வருத்திக்கிறாங்க. இதுலேருந்து நம்ம எப்படி வந்து வெளியில் வர்றதுன்றதை நம்ம பார்ப்போம். நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா, நாட்டு மருந்து கடை இல்லைன்னா சித்தா இல்லை ஆயுர்வேதிக் கடையில் வந்து கல் கரைச்சி சூரணம் வந்து கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து கொதிக்க வைத்து, நீரில் கொதிக்க வைத்து குடிக்கும்போது பார்த்திங்கன்னா, குடித்து வந்தீங்கன்னா எளிமையாக இந்த கல்லெல்லாம் வந்து வெளியேறிடும். ஸோ உடல் வந்து பார்த்திங்கன்னா சரியாக போயிடும். இதை செஞ்சு பாருங்கள். ஓம் நமச்சிவாய்.